வகிதா ஆசிரியை அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நான் இந்த ஸ்கூலில் முன்னால் படித்து ஆசிரியராகவும் இருந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி ஸ்டேஜ் ஏற்றிருக்காங்க. அதுக்காக நான் எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். சாருக்கு வந்து தாவூதி சாருக்கு எல்லா ஆசிரியர்களும் இங்கே இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய வருத்தம் என்னன்னா, ஆம் டாக்டர்ஸ் இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க. வெளியில் போகும்போது நான் உங்ககிட்ட படித்தேன், உங்கள் ஸ்டூடெண்ட்டு அப்படின்னு சொல்லி நல்ல பெரிய பெரிய அந்தஸ்தில் இருக்காங்க. ஆனால் பொம்பளை பிள்ளைங்களா இருக்க நாம எதுவுமே செய்யலை அப்படிங்கிறது இங்கே உள்ள ஆசிரியர்கள் இப்போ ஹெச்எம் பேசுனது கூட அதை தான் வருத்தப்படுறாங்க. நம்ம எல்லாம் சாதனையாளரா இல்லையா? இந்த இருபது இருபத்தஞ்சு நாளில் இவ்வளோ பெரிய ஒரு கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணி இவ்வளோ பெரிய சாதனையை பண்ணியிருக்க நம்மளுடைய சாதனை பெண்மணிகளுடைய சார்பாக உங்களுடைய ஆசிரியருக்கு ஒரு சின்ன அன்பளிப்பை உங்கள் சார்பாக நான் கொடுக்கறதுக்கு ஆசைப்படுறேன். சரிங்களா?
பலத்த கரகோஷங்களை எழுப்புங்கள்.
கௌதமி ஆசிரியர் அவர்களை அழைக்கின்றோம். தலைமை ஆசிரியர் அவர்கள்.
சார் இங்க பாருங்க.